என்பது எல்லாவற்றிற்கும் மேலாக ஒருவரிலொருவர் அன்பு கூருங்கள். ஒருவருக்கொருவர் அன்பாயிருங்கள். வேண்டாம், பிசாசு என்ன கூற முயன்றாலும் கவலைப்பட வேண்டியதில்லையே. இப்பொழுது நீங்கள் எல்லாரும் ஒரு பெரிய இனிய கூட்டமாயிருந்து வருகிறீர்கள். ஆனால் என் எச்சரிக்கையை ஞாபகம் கொள்ளுங்கள். பாருங்கள், சாத்தான் அதை அப்படியே இருக்க விடமாட்டான். இல்லை ஐயா, அவன் தன்னுடைய இலக்கை அடைய யாராவது ஒருவரை கொண்டு வர வேண்டுமானால் அவன் எல்லாவற்றையும் ஈவான். அவன் குற்றம் கண்டுபிடிப்பவர் யாரையாகிலும் அல்லது ஒரு அவிசுவாசியை அவனை உள்ளே அமர்த்தி மெதுவாக உங்களுடன் ஐக்கியங்கொள்ளவும் மற்ற காரியங்களை செய்யவும் செய்து, அதன் பின்னர் ஒரு விதமான விஷத்தை அந்த நபர் மீது திணிக்க, அந்த மனிதன் விஷத்தை சபையில் நுழைக்கத் தொடங்குவான். அப்படிப்பட்ட எதனுடனும் நீங்கள் சேராதீர்கள். அதனுடன் நீங்கள் எவ்வித தொடர்பும் கொள்ள வேண்டாம். நீங்கள் ஒருவரோடொருவர் இனிமையாக இருந்து ஒருவரொருவர் அன்பு கூர்ந்து தயவுள்ளவர்களாக இருங்கள். அந்த மனிதனுக்காக ஜெபியுங்கள். அதாவது அந்த மனிதனும் கூட அல்லது அந்த ஸ்திரீ, அது யாராயிருந்தாலும் அவர்களும் இரட்சிக்கப்பட வேண்டுமென்று அவர்களுக்காக ஜெபியுங்கள். அவர்களுக்காக ஜெபித்து ஒருவரோடு ஒருவர் சேர்ந்திருங்கள். 63-072-8 கிறிஸ்து வெளிப்படுத்தப்பட்ட தேவரகசியமாயிருக்கிறார். ரேவ் வில்லியம் மைரியன் பிரன்ஹாம்.
அன்பே பிரதானம், சகோதர அன்பே பிரதானம். அன்பே பிரதானம், சகோதர அன்பே பிரதானம். பண்பொரு ஞானம், பரம நம்பிக்கை, இன்ப விசுவாசம் இவைகளிலெல்லாம். பண்பொரு ஞானம், பரம நம்பிக்கை, இன்ப விசுவாசம் இவைகளிலெல்லாம் அன்பே பிரதானம், சகோதர அன்பே பிரதானம். பல பல பாஷை படித்தறிந்தாலும் கலகலவென்னும் கைமணியாமே. பல பல பாஷை படித்தறிந்தாலும் கலகலவென்னும் கைமணியாமே.
அன்பே பிரதானம், சகோதர அன்பே பிரதானம். என் பொருள் யாவும் ஈந்தளித்தாலும் அன்பில்லையானால் அதற் பயனில்லை. என் பொருள் யாவும் ஈந்தளித்தாலும் அன்பில்லையானால் அதற் பயனில்லை. அன்பே பிரதானம், சகோதர அன்பே பிரதானம். துணிவுடன் உடலை சுடக் கொடுத்தாலும் பணிய அன்பில்லால் பயனிதில் இல்லை. துணிவுடன் உடலை சுடக் கொடுத்தாலும் பணிய அன்பில்லால் பயனிதில் இல்லை. அன்பே பிரதானம், சகோதர அன்பே பிரதானம். சாந்தமும் தயவும் சகல நற்குணமும் போந்த சத்தியமும் பொறுமையும் உள்ள. சாந்தமும் தயவும் சகல நற்குணமும் போந்த சத்தியமும் பொறுமையும் உள்ள. அன்பே பிரதானம், சகோதர அன்பே பிரதானம். அன்பே பிரதானம், சகோதர அன்பே பிரதானம்.